இருந்தால் நான் கேட்கும் கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டும் என்று கேட்டேன். சொல்கிறேன் என்றார்கள். ஆனால் அவர்களால் சொல்ல முடியவில்லை.
அப்படியா?
அதனால் அடிமையாக்கி அவர்கள் பதில் சொல்ல முடியவில்லை.
நீ கேட்ட கேள்விக்கு அவர் பதில் சொல்ல முடியவில்லையா? அதனால அவர்கள் அடிமையாகிவிட்டார்களா ஐயா?
ஆமா,
அப்படியானால் நீ கேட்கக்கூடிய கேள்வி யார் வேண்டுமானாலும் சொல்லலாமா?
சொல்லலாம்,
சொல்லலாம்.
அப்படி சொன்னால் என் தம்பிமாரை விட்டுவிடுவீர்களா?
விட்டுறோம் விட்டுறோம்.
விட்டு விடலாம்.
அப்படின்னா சொல்லுங்கள் ஐயா.
அப்படியா?
ஆ
ஆ, ஐந்து கிணறு இருக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஐந்து கிணறு என்றால் நடுவில் ஒரு கிணறு, சுற்றிலும் நான்கு கிணறு இருக்கிறது. அந்த நான்கு கிணத்துல நான்கு நடுவில் இருக்கிற கிணத்துக்கு தண்ணி இருந்தா நாலு கிணத்துக்கும் சப்ளை ஆகுது, கொடுக்கும், தண்ணீர் கொடுக்கிறது.
இருந்தால் ஆ கொடுக்கும். ஆ ஆ ஆ
ஆனால் நாலு கிணத்திலும் தண்ணி இருந்து நடுக்கிணத்திலே இல்லை, தண்ணி இல்லாமல் இருக்கிறது.
இருந்து இல்லை என்றால் ஆ ஆ
அந்த நாலு கிணறும் நடுவில் இருக்க கிணத்துக்கு தண்ணீர் கொடுப்பதில்லை.
கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
ஆமா ஆமா.
ஐயோ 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 ஐயோ, நீதியோ நெறியோ ஐயா, நீதியோ நெறியோ ஐயா, நீ சொல்லும் கொடிய வார்த்தை காதிலும் கேட்கலாமோ கனவிலும் நினைக்கலாமோ? ஆகுமோ? ஆகாத வார்த்தை சொன்னால் ஆகுமோ? நீதியோ நெறியோ ஐயா, நீ சொல்லும் கொடிய வார்த்தை. நீதியோ நெறியோ ஐயா, நீ சொல்லும் கொடிய வார்த்தை காதிலும் கேட்கலாமோ கனவிலுமே நினைக்கலாமோ? ஆகுமோ?
தர்மநந்தனா, ஏய்
வேதியனே, நீ சொல்லக்கூடிய கொடிய வார்த்தை ஆகாத வார்த்தை சொல்லுகிறாய்.
ஏய் ஏய் ஏய்
எப்படி என்றால், இந்த தர்மன் செய்யக்கூடிய நாட்டில் இப்பேற்பட்ட அதர்மம் நடக்குமா ஐயா?
ஏய் ஆ
அதாவது நீ சொல்லக்கூடியது ஐந்து கிணறு சொன்ன, கரை வெட்டி ஐந்து கிணறு, இது ஒரு குடும்பம்.
ஏய் ஆ ஆமா ஆ
எப்படி?
கரை வெட்டி ஐந்து கிணறு என்பது ஒரு குடும்பம்.
ஆ
தாய் தந்தையர் பிள்ளைகள் இல்லையா? நடுவில் இருப்பது தாய் தந்தையர், சுற்றிலும் இருப்பது தன் பிள்ளைகள்.
ஆஹா.
ஆ
அப்படி தாய் தந்தையரிடத்திலே பொருள் இருந்தால்
ஆ ஆ
ஏ
அந்த நான்கு மக்களுக்கும் தாய் தந்தையார் கொடுத்து உதவுவார்கள்.
ஆமா.
ஆமா.
ஆனால்
ஆ
ஏ
அந்த தாய் தந்தையரிடத்தில் பொருள் இல்லாமல் பிள்ளைகளிடத்திலே அனைத்து சகல பொருளும் இருந்தால்
ஆ. ஆ.
ஏ
தாய் தந்தையாரை யாரும் கவனிப்பதில்லை ஐயா.
ஆ
தாய் தந்தையார் தெருவில் விட்டு விடுகிறார்கள்.
ஆமா.
எதையா நீ சொல்லக்கூடிய வார்த்தை
அப்படியா?
ஆமா.
ஆகட்டும்.
இது உண்மைதானே?
நீங்கள் நீங்கள் சொன்ன வார்த்தை சரியே.
இதேதான் சரியா?
உன்னுடைய தம்பியாகிய பீமசேனை விடுவிக்கிறோம்.
பீமசேனன் தம்பி பீமா
ஆ.
ஆ.
ஐயா ஆகட்டும் கண்ணு. அடுத்த கேள்வி.
அடுத்த கேள்வி
அடுத்த கேள்வி.
ஆமா,
பெருத்த பெருத்த இரும்பு குண்டு அந்தரத்திலே ஒரு துரும்பிலே ஒட்டி கொண்டிருக்கிறது.
என்னவென்றால், ஏ
தொங்கிக் கொண்டிருக்கிறது.
ஆமா, அந்த துரும்பாகப்பட்டது குண்டாகப்பட்டது கீழே விழுந்தால் இந்த உலகமே அழிந்து விடும்.
அப்படியா ஐயா?
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அது என்ன தெரியுமா? நீதி தேவதை இல்லையா? அதாவது ஒரு நாட்டுக்கு ஒரு அரசர் நீதிமானா இருக்க வேண்டும் இல்லையா? அந்த நீதி தவறாமல் ஆட்சி செய்து வந்தானால் அந்த இரும்பு குன்றானது அந்த துரும்பு மூலமாக தொங்கிக் கொண்டு எந்த விதமான சேதாரம் இல்லாமல் இருக்கும்.
ஆ ஆ ஆ சரி.
அதே மன்னன் ஒரு தவறு செய்துவிட்டால், நீதி தவறி ஆட்சி செய்தவனானால் அந்த குன்று அருந்து விழுந்து அந்த உலகமே அழிந்துவிடும்.
ஆ ஆ ஆ அப்படியா?
இந்த உலகம்தான் அது.
அப்படியா?
ஆமா, ஆகட்டும் அர்ஜுனா
ஏற்றுக்கொள்கிறோம். உன்னுடைய தம்பியாகிய அர்ஜுனனை விடுவிக்கிறோம்.
அண்ணா.
ஆகமே. அடுத்த கேள்வி.
அடுத்த கேள்வி. ஒரு ஒரு பசுவானது கன்றை ஈன்றால் வழக்க வழக்கமாக கன்றுக்குட்டி தான் தாய் மடியில போய் பால் கொள்ளணும்.
தாய் மடியில் பால் குடிக்கும்.
ஆனால் இப்பொழுதோ பசுவின் பசுவானது கன்றுக்குட்டியின் மடியிலே பால் குடிக்கிறது.
பசு போய் கன்று மடியில் குடிக்கும்.
கன்று மடியிலே பால் குடிக்கிறது.
கன்று மடியில் குடிக்கிறதா?
ஆமா.
கன்று ஐயோ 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 தேவா ஐயோ, என்னடா எண்ணம் உனக்கு? பொல்லாத நாட்டில் பொறாமை தானும் எதற்கு? என்னடா எண்ணம் உனக்கு? பொல்லாத நாட்டில் பொறாமை தானும் எதற்கு?
யாருக்கு தெரியும்?
இப்படி செய்வது தப்பிதம் அல்லவா? இப்படி சொல்வது தப்பிதம் அல்லவா? இப்படி சொல்வது தப்பிதம் அல்லவா? செப்பிய மனுஷனுக்கு.
ஆட்டுதாக்கு தெரியுதா?
ஐயா, நீ சொல்லக்கூடியது என்ன தெரியுமா?
ஏய் ஏ
அதாவது
ஏ
பசு போய் கன்றுமணியில் பால் குடிக்கிறது என்றால் ஒரு தாய் பெண்ணான் பெண்பாளானவள் திருமணம் முடிந்து அவள் ஒரு பெண் குழந்தை பிறக்கிறது.
ஏ ஏ ஏ ஆஹா
அந்த பெண் குழந்தை பிறந்த பிறகு இப்போதெல்லாம் கணவன் மேல குடிகார நிறைய ஆயிட்டாங்க.
ஏ
ஆமா.
நாலு நாளைக்கு அனுபவிச்சாலும் உடனே குழந்தைய கொடுத்துட்டு செத்து போயிடுறாங்க.
ஏ
இல்லை ஏதோ நாய் பேர் ஆசிரியர் ஆயிடுறாங்க.
அந்த பெண்ணானவள் ஒரு பெண் குழந்தை பிறக்கிறது.
ஆமா.
அந்த பெண் குழந்தை வளர்த்து வாலிபமாக்கிறாள், கல்வி செல்வம் கற்று கற்றுக் கொடுக்கிறாள்.
ஆ ஆ ஆ ஆ
ஆனால் பருவமத்துக்கு வந்த பிறகு அது ஒரு ஆடவனுக்கு பிடித்து கொடுக்க வேண்டும்.
ஆ
அந்த பெண்ணை ஆடவனுக்கு கொடுத்து திருமணம் செய்து வைத்து அதன் வயிற்றிலே பிறக்கிற குழந்தையை பார்த்து அழகு பார்த்து கொஞ்ச வேண்டும்.
ஆ ஆ ஆ
ஆமா.
இதுதான் முறை.
ஆமா.
ஆ
ஆனால் அந்த பெண் என்ன செய்கிறாள் தெரியுமா?
ஏய்
இவள் அந்த பெண்ணை வைத்து விபசாரம் நடத்தி அடுத்தவனுக்கு ஒரு ஆடவனுக்கு கூட்டி கொடுத்து அந்த பணத்தை வாங்கி சாப்பிடுற பாரு.
ஆ ஆ ஆ
ஆ
அது தையா கன்று மடியில் போய் பசு பால் குடிக்கிறது.
ஆ ஓ அப்படியா?
ஆமாங்க.
ஏற்றுக்கொள்கிறோம். உன்னுடைய தம்பியாகிய நகுலனை விடுவிக்கிறோம்.
நகுலன் ஆகட்டும்.
அண்ணா,
வந்துட்டு வா கண்ணு. அடுத்தது நான்காவது கேள்வி.
அடுத்த கேள்வி. ஒரு உயிரினமானது வாயிலே சாப்பிட்டு வாயிலே மலங்களிக்கிறது.
வாயிலே புசித்து வாயிலே மலங்களிக்கிறது.
ஆ ஆமா.
ஆமா.
அது என்ன தெரியுமா?
இதுக்கு என்ன அர்த்தம்?
அது என்ன தெரியுமா?
ஆ
இரண்டு நண்பர்கள் இருக்கிறார்கள் கூட்டாளிங்க.
ஆமா.
ஒருவன் பணக்காரன், வசதி படைத்தவன், ஒருவன் ஏழைப்பட்டவன்.
ஆ ஆமா.
அந்த நேரத்தில் இந்த ஏழைப்பட்டவனுக்கு வந்து புத்தி சரியில்லை.
ஆ
ஏய்
ஏன்னா கெடுக்கிற புத்தி, அடுத்து வந்து அபகரிக்கிற புத்தி.
ஆ ஆமா.
அதனால என்னைக்குமே அவன் குடிசைன்னு ஒரு மாதம் போட்டு ஏழையாகவே இருப்பான்.
ஆ
ஆண்டவன் என்ன செய்யறான், தன் பிள்ளைக்கு களி திருமணத்துக்காக, ஐயா நம்ம ரெண்டு நாள் கூட்டாளிங்க, உனக்கிட்ட பணம் இருக்கிறது, ஒரு லட்ச ரூபாய் கொடு, என் மகளை நான் திருமணம் செய்து கொடுக்கிறேன், அதன் பிறகு நான் உனக்கு அந்த பணத்தை மீட்டு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி கேட்கறான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
சரி, அவனும் நண்பன் தான் சொல்லி ஒரு நம்பிக்கையால கொடுத்துட்றான்.
கொடுத்துட்றாங்க. ஆ ஆ ஆ ஆ நான் கொடுத்த பணத்தை திருப்பி கொடு.
கொடுத்துட்டு சில நாள் ஆகிறது. சரி, சில நாள் ஆன பிறகு, ஐயா எனக்கும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கிறது, அந்த பணத்தை கொஞ்சம் கொடு, நான் கொடுத்து பணத்தை திருப்பி கொடு அப்படின்னு அவன் கேட்கறான்.
ஆ ஆ ஆ நீ எப்ப கொடுத்த?
பணம் கொடுத்தியா? நீ கொடுத்தியா பணம்? நீ எப்போ கொடுத்த எனக்கு?
ஆ ஆ
எப்போ கொடுத்த அப்படின்னு சொல்லி கொடுக்கல, நான் வாங்கல சொல்றேன் மித்தியா.
ஆ ஆ ஆ
அதுதான் காசுக்காக மலத்தை சாப்பிட்றான் ஐயா.
ஓஹோ, மொத சொன்ன வாயி காசு நல்ல வாயி, பின்னாடி சாப்பிடுறது மலத்தை சாப்பிடுற வாயி, கொடுக்கலன்னு சொல்றது.
அதுதான் வாய் மலத்தை சாப்பிட்றான் சொல்றது.
ஆகட்டும் ஐயா, ஏற்றுக்கொள்கிறோம்.
ஐயா
உன்
ஏற்றுக்கொள்கிறோம்.
ஆகட்டும் சகாதேவனே, ஆகட்டும் ஐயா, ஆகட்டும், நாங்கள் வருகிறோம்.
தம்பியே கூட்டி சொல்லுங்க. ஆ
சென்று வாருங்கள்.
தம்பிமார்களா வாருங்கள், சென்று வார்களா தம்பிமார்களா?
ஆ.
சரி, அப்படி போகட்டும். ஆனால் நீங்கள் எல்லாம் நாம பன்னிரண்டு வருடம் கானகத்தில் இருந்தோம், நாங்கள் வடவேடிக்கை பார்த்து வருகிறோம் கேட்டீங்க இல்லையா? இல்லையா? ரொம்ப நாளாச்சு காடு சென்று பார்த்து சென்று வரும் கேட்டீங்களா? அப்படியே சென்று வனத்தில் வனவேடிக்கை பார்த்து வாருங்கள், நாங்கள் இருக்கின்றோம், சென்று வாருங்கள்.
தம்பி அர்ஜுனா.